Nithyasri, good morning.
ஆமா. அண்ணாலை
Hello friends, welcome to nitheeshsworld.
அப்புறம் காலா
ம் என்ன வருது?
காலா வருது.
மழை. ம் பார்த்தீங்கன்னா காலையிலே தண்ணி தெளிக்கிறதுக்கு முன்னாலேயே செம்ம மழை. இங்கே கோலம் கூட போட முடியல. இல்லை போட முடியலையம்மா, மழை வருதா?
வாரத்தில் ஹலோ
சரி, மழை வந்தாலும் கொடை பிடிச்சிட்டு கோலம் போட.
ஏய்
ஏய், கொடை பிடிச்சிக்கிட்டு கோலம் போடு.
நான் வரா.
காய்ச்சல் வருமா?
ஆமா.
பரவாயில்ல, ஹாஸ்பிட்டல் போகலாம். ஆ, பெரிய கோலம் அழகாக போடுறியா?
ஓகே. ஆ ஆ
ஆ, மழையிலே போய் போடுறியா?
கப்புல
அம்பர்ல வச்சுப்பியா? அடிச்சாங்க. இதெல்லாம் என்னது?
அப்பாக்கு தொட்டா சாப்பாடு தொட்டா பாய்.
ம் அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் இருக்கார். அதனால் சாப்பாடு நேற்று கொடுத்து விட்டு வந்தது. அதெல்லாம் எடுத்துகிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கு. அப்பாவுக்கு என்னம்மா?
ஆ அப்பக்கா அது ஒரு அது ஏமாத்தா அப்பக்கா
ம் கா காய்ச்சல் இருக்கா? மாத்திரை சாப்பிட்றதுக்கு. ம் உனக்கு ஸ்கூல் இருக்கா இல்லையா இன்னைக்கு?
புரியுது.
லீவா?
ஆமா.
அடி வாங்குவ.
ஏய்
ஸ்கூல்லாம் இருக்குது. மழை கா கொடை பிடிச்சிட்டு போகலாம் என்ன? ம் இன்னைக்கு ஏம்மா லீவு?
ஆ
ம் நித்யா, இன்னைக்கு ஏன் லீவு?
வா. நான் வர
ம் அதனால்
அது வருது.
மழை வருது, ஸ்கூல் லீவா?
புரியுது.
அதனால் என்ன சொல்லணும்?
சீதா நான் புரியுது.
ஆ ம் அப்படி சொல்லணுமா?
ஆமா புரியுது.
குளிருதா?
ஆமா.
சரி, சொல்லவா?
ஆ
அடிக்க மாட்டாங்களா?
ஆட்டு வாங்க.
நல்லா காற்று மழையுமா கிளம்பிடுச்சு. ஓ, சில்லு சில்லுன்னு இருக்குல்ல?
ஆமா.
ம் யாரோ சமையல் பண்ணுறாங்க. மூக்கை நறுக்கி போடுறேன்.
தாக்கு தண்ணி புரியுது.
குட்டி நாயே, எங்கேயோ சமையல் பண்ணுறாங்க.
அப்படியா?
ஆமாம்.
சாமி
சரி வாம்மா, கிளம்பலாம் வா.
அப்பா வாடா.
ஏம்மா மழை இருந்தால் நம்ம குளிச்சு ரெடியாகிறதுக்குள்ளே சரியாயிடும். சரியா? பாப்பா நிறையா இருந்தால் போக வேண்டாம்.
வாடா.
ஆமாம், ஓகேவா?
ஆ
சரி சரி, எழுந்துரு. நல்லா மழை வந்துடுச்சு. அப்பா
ஆ
குளிருது வேற.
அப்போ ஆ
சில்லு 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 வேணா குளிர் அடிக்குது.
ஆ நீ நீ
என்ன அழகான காலையிலே மணி ஏழு தான் ஆகுது.
எழுந்துருமா, எல்லாம் மூடி வச்சாச்சு.
தாத்தா
இல்லைன்னா அதெல்லாம் நனைஞ்சு போயிடும்ல.
ஆமா.
ம் ம் இதெல்லாம் நனைஞ்சு போயிடும். அது என்னது?
தூச.
ஊச்சல். ஐயோ நல்லா சாரல் அடிக்குது.
அது வேலை.
அப்பா ஜாலியாக இருக்காதுல.
இருக்கு வேலை.
உட்கார் உட்கார். ம் ஆடுமா, பயப்படாம
ஆ.
ஆடு. சட்டை எடுத்து விடு. ம் இது சின்ன வயசில் இருக்கும்போது வாங்கினது. இப்போ யூஸ் பண்ணுறாங்க. எங்கேயோ கடந்தது ஒரு மூலையில்.
மேலே மேலே.
ம் அது சங்கிலி எங்கே இருக்குன்னு தெரியல, அதனால் அந்த கயிறு வச்சு கட்டிடும்.
வேலை.
ம் ம் சரி வா, உள்ளே வா. சரியா?
ஆ.
இல்லைன்னா நனைஞ்சு போயிடும்.
ஆ.
இது வரைக்குமே தண்ணி வருது உள்ள.
வேலை.
சரி வா. ஏ
சொல்லாத வேலை.
குளிர்தாம்மா. சரி உள்ள வா.